நேத்திக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே முனீஸ்வரன் ஐயனுக்கு பூஜை போட்டிருந்தேன். மாசி மாதம் ஈஸ்வரனோட மாதம்ன்றதுனால முனீஸ்வரன் ஐயனை வணங்குறது ரொம்பவே சிறப்பு. நம்மளுடைய குழந்தைகளுடைய உடல் நலம் காப்பதற்கும் வண்டி வாகனங்களின் தற்காப்புக்காகவும் நாம் வந்து முனீஸ்வரன் ஐயனை வணங்குறது நல்லது. நம்ம வீட்டில் வழிபட முடியாதவங்க நம்ம கோவில்களுக்கு, முனீஸ்வரன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மனுக்கு நீங்கள் ஏற்றுற தேங்காய் தீபத்தை என்ன சிஸ்டர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டு, நான் வந்து சில சமயங்களில் சமையலுக்கு வந்து வெஜ்ஜு சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன்.
இருக்கீங்க.
மற்ற நேரத்தில் இந்த மாதிரி தேங்காயோட நல்லா காய வச்சுட்டு கங்கு எடுத்துகிட்டு பால் சாம்பிராணி, வெண்கடுகு இது ரெண்டுத்தையுமே கலந்து நல்லா கங்கில் வந்து போட்டு விட்டுட்டு வீடு ஃபுல்லாக தூபம் போட்டு விடுவேன். இந்த மாதிரி போடுறதுனால நமக்கு இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாமே போயிட்டு நமக்கு நேர்மறை ஆற்றலாக இருக்கும். இந்த தூபம் போடுறதுனால நம்ம வீட்டு மேலே இருக்கிற பொல்லாத கண்திஷ்டிகள் எல்லாமே விலகிடும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செய்கிறது நல்லது. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.